ஆக்டர் simbu நடிக்க இருக்கிற 48வது படம் பத்தின தகவல்கள் ஒரு வருஷமாவே வெளியில வந்துட்டு தான் இருக்கு. இப்போ இந்த படத்துல 2 பாலிவுட் ஆக்ட்ரஸ் நடிக்க போறாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தையே உருவாக்கி இருக்கு. simbuவோட ஆக்டிங்ல தேசிங்க பெரியசாமியோட டிரெக்ஷன்ல கமல்ஹாசனோட ராஜ்கமல் பிலிம்ஸ் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதுவும் STR48 அப்படின்னு டைட்டில் போட்டிருக்க இந்த ஒரு படத்துக்கான ஆரம்ப கட்ட பணிகள் எல்லாமே ஒரு வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அடுத்த மாசம் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் தொடங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்துல 2 பாலிவுட் டாப் ஆக்ட்ரஸ் வந்துட்டு நடிக்க போறாங்களாம். யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கைரா அத்வானி அண்ட் ஜான்வி கபூர், இவங்க 2 பேரும் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கைரா அத்வானி, ஜான்வி கபூர் 2 பேருமே பாலிவுட்ல டாப் ஆக்ட்ரஸ் அப்படின்ற நிலையில இப்போ இந்த படத்துல நடிக்கிறதுக்காக அவங்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா simbu நடிக்கிற இந்த படத்துல பட்ஜெட் எகிரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்ல. ஏற்கனவே 100 கோடிக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க. இப்போ இவங்க 2 பேரால இன்னும் எத்தனை கோடி இந்த ஒரு படம் போக போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.